ஐயா, என்னுடைய பெயர் எம்ஏடி அர்ஜுனன். ஏழைகள் முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறேன். மூன்றாம் சந்ததி என்கின்ற பத்திரிகையும் நடத்தி கொண்டிருக்கின்றேன். முதல் கட்டமாக இன்றைய நிலையிலே அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் அடுத்த இடத்தில் உங்களை பார்க்கிறேன். ஏனென்று சொன்னால் மூட நம்பிக்கை, சாதக ஜாதகம், சோதிடம், வைப்பு, சூனியம் இவற்றையெல்லாம் நீங்கள் வீழ்த்தி விட்டீர்கள். சபதம் எடுத்து வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். அதை என்னுடைய பத்திரிகையில் மனநிறைவோடு பதிவு செய்திருக்கின்றேன். அடுத்தபடியாக நீங்கள் இந்த இந்த மாதிரி அரங்கு உள்ள அரங்குகளில் நடத்துகின்ற இந்த நிகழ்வுகளை வெளி அரங்குக்கு கொண்டு வர வேண்டும். வெளியில் நீங்கள் அநேக விளம்பரங்கள் செய்து நிறைய செலவு செய்திருக்கின்றீர்கள். அது மாற்றார்கள் மத்தியில் பார்க்கின்ற பொழுது இது இஸ்லாமியத்திற்குரிய ஒரு நிகழ்வு என்கின்ற ஒரு பதிவு ஏற்படுகிறது. தயவு செய்து இங்கே பல்வேறு இடத்தவர்களும் பல்வேறு சாதியினரும் வந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய மனநிலைக்கு ஏற்ற நீங்கள் பதில் சொல்கின்றீர்கள். ஒரு அவர்களுக்கு ஒரு முரண்பாடான பதிலாக அவர்களுக்கு இல்லை. அந்த நிலையில் பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல மார்க்கம் என்பது அது இன்னும் ஒரு ஒரு குறிப்பாக ஒன்றை பதிவு செய்து கொள்கிறேன். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே கேவலமான ஒரு நிலை ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது, கௌரவ கொலைகள் என்று. அது உங்களுடைய மார்க்கத்திலே உங்களுடைய இனத்திலே இல்லை. அதை நான் பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். அப்படிப்பட்ட நிலையிலே ஒரு நல்ல ஒரு மார்க்கத்தை நீங்கள் வெளி அரங்குகள் மூலமாக செல்லு சொல்லுகின்ற பொழுது இங்கே பணியாற்றுகிற இருக்கின்ற அரசு ஊழியர்கள் மத்தியிலே, இங்கே வியாபாரம் செய்கின்றவர் மத்தியிலே அவர்களுக்கு காதில் இது ஏறுகின்ற பொழுது இப்படிப்பட்ட ஒரு ஒரு நல் மார்க்கம் நல் வழியை ஏன் பின்பற்றக்கூடாது என்கின்ற ஒரு நிலை உருவாகும். அந்த நிலையை நீங்கள் உருவாவதற்கான முயற்சி செய்யுங்கள். அரங்கு கூட்டத்திலே நிறைய செலவு ஏற்படுகிறது உங்களுக்கு. திறந்த வெளியிலே அப்படிப்பட்ட சிரமங்கள் இருக்காது. அதை இனிவரும் காலத்திலே அதை பதிவு செய்வதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய பணிகள் தொடரட்டும். திரும்பவும் பெரியாரையும் அம்பேத்கரை உங்களுடைய பணியின் மூலமாக நான் பார்ப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
நல்ல அறிவு, நல்ல அறிவுரை. ஆனால் அதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், அவங்க சொன்னபடி இந்த அரங்கத்தில் நடத்துகிறேன் இல்லையா, இதை வந்து திறந்த வெளியில் நடத்தினால் நிறைய பேர் கேட்பாங்க என்பது உண்மைதான். ஆனால் நாங்கள் யோசித்து திட்டம் போட்டு தான் அப்படி நடத்துறது இல்லை. முஸ்லீம்கள் மத்தியில் உள்ள விஷயங்களை பேசும் பொழுது பொதுக்கூட்டத்தில் நாங்கள் பேசிடுவோம், அரங்கத்தில் பேச மாட்டோம், எங்கள் மக்கள் கேட்டு போயிடுவாங்க. பல்வேறு மதத்தவர்கள் கூடுற ஒரு இட விஷயத்தை பேசும் பொழுது இங்கே வர்றீங்கள, தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாக வர்றீங்க, இந்த மாதிரி கேள்வி கேட்கணும், அது மாதிரி வர்றீங்க, உங்களுடைய மெச்சூரிட்டி வேறையாக இருக்கும். திறந்த வெளியில் நடத்தும் பொழுது பலதரப்பட்ட ஆளுங்க இருப்பாங்க. இப்போ நான் வந்து முருகன், நீங்கள் கேட்டதுக்காக நான் என்ன செய்கிறேன், முருகன் ரெண்டு கடவுளோட ரெண்டு மனைவியோட இருந்தால் நான் சொல்கிறேன்னு வைங்களேன், அதுக்கு கல்லை விட்டுருவாங்க.
நான் வந்து பொது இடத்துல சொன்னேன்னு சொன்னால் புரிந்து கொள்ளக்கூடிய மக்கள் குறைவாக இருப்பார்கள். இந்த மாதிரி அரங்கத்தில் தேர்ந்தெடுத்து வரும் பொழுது கரெக்டான மக்களாக இருப்பாங்க. அதனால இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் வந்து அறிவுபூர்வமான ஒரு நிகழ்ச்சிகளாக இருந்தால் அதுக்குன்னு இதை வந்து உட்கார்ந்து அடையாளம் காட்டி கொண்டு உட்கார்றவங்க நல்ல மக்களாக இருப்பாங்க. ஒளிஞ்சு நின்று கேட்கக்கூடியவர்களாக இருந்தாங்கன்னு வைங்க, அவங்களில் வந்து அனைவரும் நல்லவங்களா சில சில விஷமிகள் ஊடுருவ வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு பொது இடத்துல ஒரு கெட்ட எண்ணம் இல்லாமல் புரிந்து கொள்வதற்காக வேண்டி பிற மதத்தினுடைய ஏதாவது ஒரு விஷயத்தை சுட்டி காட்டினால் அதை வந்து வேறு மாதிரி வன்முறை காடாக்கிடுவாங்க. அப்புறம் அதுதான் கடைசி நிகழ்ச்சியாக இருக்கும். இந்த மாதிரி நிகழ்ச்சி சட்டம் ஒழுங்கு ஏற்படுகிறது, அனுமதிக்க மாட்டோன்றுவாங்க. அதெல்லாம் யோசனை பண்ணி திட்டம் திட்டம் போட்டு தான் கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக இப்படி தான் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இதை வெளியே நடத்துகிற ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. இதை விட அதிகமான கூட்டம் வரும். தேர்ந்தெடுத்து வரக்கூடிய மக்களுக்கும் அதை ஓரஞ்சாரத்து நின்று ஏனதானு நிற்கிற மக்களுக்கு மத்தியில் உணர்வு ரீதியாக வித்தியாசம் இருக்கிற காரணத்தினால் அதனால் நம்ம நல்லிணக்கம் ஏற்பட போய் அதுக்கு வந்து சண்டையில் போய் முடிஞ்சிடக்கூடாது என்கிற ஒரு அச்சத்தினால தான் இது அரங்கமாக வைத்துக்கொண்டு.